ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வீட்டில் வந்து நம்ம தோசை சுடும்போது தோசை வந்து சரியாக வராமல் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்திருக்கிற டைமு தான் நம்மளை அந்த தோசைக்கல் பாடாப்படுத்தி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருப்போம். தோசைக்கல்லை நல்லா கழுவிட்டு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு வெத்தலையை போட்டு ஸ்போக் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. எந்த அளவுக்கு தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிருங்க. அந்த வெத்தலை பார்த்திங்கன்னா கருகி போன மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறமா அதுக்கு மேலேயே இன்னொரு வெத்தலையும் வச்சு நல்லா வச்சு தேய்ச்சி விடுங்க. ரெண்டாவது வெத்தலை தோசைக்கல்லில் வச்சதுக்கப்புறமா என்னால் ஸ்பூன் வச்சு அழுத்தி தேய்ச்சி பார்த்தேன். ஆனால் என்னால் நல்லா அழுத்தி தேய்க்கவே முடியல. அதுக்கப்புறமா அந்த ஸ்பூனை வச்சுட்டு மறுபடியும் ஸ்போக் வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சேன். வெத்தலை வச்சு தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் தோசை ஊற்றி பாருங்கள். தோசை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். நான் போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஜெய்தர்ஷ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஜெய்தர்ஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.